சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் எம்பியா எஃபெக்டிவா இருப்பேன்னு சொன்னேன். அதனால இப்ப வந்து அவங்க என்ன கவுன்சில்ல எடுத்திருக்காங்க. அப்ப மொத்தமா எங்க எந்த எந்த இடத்துக்கெல்லாம் போனோமோ பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும்.
தமிழ்நாட்டுல முக்கியமா பெட்ரோல் துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர், நீங்க மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள் வச்சிருக்கீங்களா? ஏன்னா
திட்டங்கள் இருக்கு. காவேரி பேசின்ல திட்டம் வந்து is in very thick waiting. அதெல்லாம் நடக்கணும். எல்லாம் பிளானிங்ல. நான் இப்பதான் வந்து எனக்கு டூரிசம் ஓகே, எந்த அளவுக்கும் போகலாம் சிந்தனை. ஆனா பெட்ரோலியம் வந்து டோட்டலி டெக்னிக்கல். நான் கத்துக்கிட்டு தான் எதுவும் எது பண்ணக்கூடியது எது பண்ணக்கூடாதது இதெல்லாம் வந்து நான் கத்துக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் சொல்றேன். சபரிமலை எல்லாம் யாரும் தொடாத ஐயா. தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உக்காந்துருக்காங்க. யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க. என்னை வளர்த்துன இடம், எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு.
வந்திருக்கீங்க சார், அதுக்கான காரணம் என்ன ப்ரோக்ராம்?
தமிழ்நாடை நேசிக்கிறேன். பாசம் இருக்கு, பாசம் இருக்கு.